213 கிலோ எடை கொண்ட கேரள கஞ்சாவுடன் யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 51வது படைப்பிரிவு இராணுவ முகாமைச் சேர்ந்த புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக காரைநகர் பகுதியில் வைத்து சாவகச்சேரி மீசாலை பகுதியைச் சேர்ந்த இரண்டு சந்தேக நபர்கள் பெருமளவான கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று புதன்கிழமை அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது 213 கிலோ 800 கிராம் எடையுடைய கஞ்சா மற்றும் ஒரு படகு என்பன மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் சான்று பொருட்களுடன் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.